Excuse me.
என்ன
இல்ல, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சந்தேகத்துல என்ன சிறுசு பெருசு?
மயிலாப்பூர் எங்க இருக்குன்னு கேட்டா அது சின்ன சந்தேகம், மெட்ராஸ் எங்க இருக்குன்னு கேட்டா அது பெரிய சந்தேகம் இல்லையா? எதுக்கு
நீ பெருசா ஜோக் அடிச்சல, இந்தா என்ன விஷயம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இந்த ஃபைல பாருங்க.
பார்த்தாச்சு,
ஐயோ, உள்ள பாருங்க.
அத முதல்ல சொல்லணும்ல. என்ன இது?
என் விருப்பத்தை அஞ்சாறு மொழியில எழுதிருக்கேன். உங்களுக்கு எந்த மொழி பிடிக்குமோ அந்த மொழியில பதில் சொன்னா போதும்.
இதுக்கு பதில் சொல்ல எந்த மொழியும் தேவையில்லை.
அப்புறம்
இதோட அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
இப்படி லெட்டர் கிழிச்சு போட்டுட்டா நான் உங்களை விட்டுட்டு வேணா என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆமா.
ஹலோ மேனேஜர்,
ஐயோ, ராமு, நான் உங்களை காதலிக்கிறேன். ராமு, ഞാൻ നിന്നെ സ്നേഹിക്കുന്നു. రాము, నేను నిన్ను ప్రేమిస్తున్నాను. రాము, मैं तुमसे प्यार करती हूँ. Ramu, I love you.
Sir post.
என்ன அது போஸ்ட்ங்கிற புண்ணாக்கு முட்டை மாதிரி இருக்கு?
பேசாம அந்த தொழிலையே செஞ்சிருக்கலாம். ஓத்தியா ஓத்தியா. தம்பி, என் முப்பது வருஷ சர்வீஸ்ல இப்படி நான் யாருக்குமே மொத்தமா லெட்டர் கொண்டு வந்தது இல்லப்பா. நான் தெருவில் இந்த மூட்டையை சுமந்து தூக்கிட்டு வரும்போதெல்லாம் நீ எப்பயா போஸ்ட் மேன் உத்தியோகத்தை விட்டுட்டு இப்படி போட்டானேன்னு என்னை பார்த்து கிண்டல் பண்றாங்க ஐயா. ஐயா ஐயா, நீ யாரையாவது லவ் பண்றதா இருந்தா படக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கய்யா. என்ன தொல்லை பண்ணாத ஐயா, நான் வயசானவன். ஏழு குண்டுட வாடா. ஆவா ஆவா.
ஹலோ, என்னது நாய்க்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கு நான் என்ன செய்யறது? ஊசி போட வரவா? ஊசி பத்தி எனக்கு தெரியாது. பக்கத்துல டெய்லர் கடை இருக்கு, அங்க விசாரிச்சுக்க. வர்றதெல்லாம் ராங் போகணும்.
சார்.
என்னமா அது கையில கட்டு? தவுள் பழகுனியா இல்ல சாப்பிடும் போது வெண்டைக்காய் நினைச்சு வரல கடிச்சுக்கிட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், கொஞ்சம் அதிகமா எழுத வேண்டியிருந்தது.
ஓஹோ, ஆயிரத்தி எட்டு முறை ஸ்ரீராம் ஜெய எழுதுறியா?
ஒரு வகையில இதுவும் ராமஜெயந்தா. ஜெயமா இல்லையான்னு இனிமே தான் தெரிய போகுது.
என்னப்பா அது, நீ கட்டு போட்டு வந்திருக்க? இந்த மாதிரி எழுதுனாங்க, நீ என்ன பண்ண?
கிழிச்சேன்.
ஓஹோ, கான்ட்ராக்டுக்காரன் பணம் கொடுக்கலன்னு போஸ்ட் அப்புறம் கிழிச்சு விட்டியா?
அது இல்ல சார், நீங்க வேற. நான் எதை கிழிச்சேன்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்.
கால் கட்டு போட வேண்டிய வயசுல கை கட்டு போட்டு வந்து நிக்கிறீங்க. இதுல ஏதோ ஒரு நுணுக்கமான முடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியா புடிபட மாட்டேங்குதே.
கூடிய சீக்கிரம் பிடிபட்டுடும் சார்.
ஐ, இன்னைக்கு என்ன ஆபீஸ்க்கு புது மாதிரியான ட்ரெஸ்ஸா? கண்ணாடி முன்னாடியே உட்காந்துட்டு இருந்தா எப்படி? ஆபீஸ்க்கு நேரம் அது புறப்படு.
ஆபீஸ் போக மூடு இல்ல.
ஆபீஸ்க்கு போக மூடு இல்லையா? சந்தோஷம். கீழே வந்து டிஃபன் சாப்பிடு.
டிஃபன் சாப்பிடவும் மூடு இல்ல.
இது பாரு, இந்த துணியை தூக்கி போட்டுட்டு தயவு செஞ்சு ஏதாவது லட்சணமா ட்ரெஸ் பண்ணு.
ரெஸ்ட் பண்ண கூட மூடு இல்ல.
Very bad, very bad. என்ன பதில் இது? எதுக்கு எடுத்தாலும் மூடு இல்ல. உனக்கு எதுக்கு தான் மூடு இருக்கு?
தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு.
Very good very good. தற்கொலையா? ஐயோ, ஏமா இப்படி எல்லாம் பேசுற? என்னாச்சு உனக்கு? ஒருவேளை அந்த ரத்த தானம் உன்னை விரும்பலன்னு ஏதாவது சொல்லிட்டானா?
அந்த ஆளை என்ன விரும்பலன்னு சொல்றது வெறும் உதட்ட அளவுலதான். ஆனா என்னால ஒண்ணு நிச்சயமா சொல்ல முடியும், அவர் என்ன மனசார விரும்புறாருன்னு. ஆனா எதுக்கோ தயங்குறாரு.
எதுக்கோ தயங்குறானா? எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இவனும் உங்க அப்பன மாதிரி வழ வழ கொழ கொழாத்தான். என்ன செய்ய முடியும்? நானும் கனவெல்லாம் கண்டுட்டு இருந்தேன். அப்ப உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்காதா?
மம்மி, என் கழுத்துல தாலி ஏறணும், அது அவர் கட்டுறதா தான் இருக்கணும். அதுதான் என்னுடைய ஒரே லட்சியம்.
விரும்புறவரையே அடையணும்னு நினைக்கிறியா? அது நல்ல லட்சியம் தான். ஆனா
ஆனாவது ஆவனாவது நான் அவர் அர்ஜென்ட்டா கல்யாணம் பண்ணி ஆகணும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
என்ன நீ அர்ஜென்ட் ஆடுறேன்ட்டு என் தொழில பெயர் எல்லாத்தையும் மாத்தி போல இருக்கே.
இந்த பிரச்சனைக்கு வேற என்னதான் முடிவு?
வீட்டை விட்டு வெளியே போ. பைத்தியக்காரி, எப்ப நீ அவனை மனசார விரும்பிட்டியோ அப்பவே அவன் உனக்கு புருஷன் ஆயிட்டான். இனிமே இந்த வீடு உனக்கு சொந்த வீடு கிடையாது. அவன் வீட்டுலதான் நீ இருக்கணும். பொட்டி படிக்க எடுத்துட்டு முதல்ல வெளியே போ.
என்ன மம்மி குழப்புறீங்க?
உன்னை பொறுத்த வரைக்கும் உன் காதல்ல விவகாரத்துக்கு அப்புறம் தான் விவாகம்னு எழுதியிருக்கேம்மா. நான் என்னம்மா செய்ய முடியும்? முதல்ல இப்ப போறியா இல்லையா? மத்த விவகாரத்துல நான் கவனிக்கணும். போ வெளியே.
சரி மம்மி.
ஐயோ அம்மாடி, ஏதாவது துணி கட்டிட்டு போமா.
யாரு உள்ள வாங்க. ஐயோ
ஒரு காலிங் பெல் வைக்க கூடாது? கதவை தட்டி தட்டி என் விரல் எல்லாம் வீங்கி போச்சு.
நீங்களா?
நானேதான். இந்த மரியாதை எல்லாம் வேணாம், நீனே சொல்லுங்க. இல்ல பாசம் அன்பு இதெல்லாம் அதிகமாயிடுச்சுன்னா டீனே கூப்பிடலாம், நோ அப்செக்ஷன்.
என்னது?
கல்யாணம் பண்ணிக்க போறவரு டீனு கூப்பிட்டா மட்டும் என்ன தப்பு? நான் தான் டான்னு சொல்லக்கூடாது.
இந்த பார், நீ வம்பு பண்றதுக்குன்னே வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். முதல்ல வெளியில போ.
முடியாது. முடிஞ்சா என் கைய பிடிச்சி வெளியே கொண்டு போய் விடுங்க.
அண்ணே ரமணே, பயப்படாதீங்கண்ணே. கிரிக்கெட் நிலவரத்தை பத்தி தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன். ஸ்கோர் என்ன?
ஆ ஸ்கோரா? என்ன விளையாடுறியா? எனக்கு வேற வேலை இல்ல. இங்க ஏன் நிலவரமே கலவரமா இருக்கு. இந்த பார், உனக்கு ஸ்கோர் வேணும்னா நேரா கவாஸ் கட்டுக்கிட்டு போ.
கவாஸ்கர் என்ன இருக்காரு?
கீழே ரிசப்ஷன்ல இருக்காரு, போய. இந்த பார், பக்கத்து ரூம்காரன் பார்த்தாச்சு, எல்லா ரூமுக்கும் தந்தி அடிச்சிருவான். மத்தவங்க கண்ணில் படுறதுக்கு முன்னாடி பெட்ல இருக்கிற பெட்டி தூக்கிட்டு முதல்ல கிளம்பு.
மத்தவங்க கண்ணுல தானே படக்கூடாது. கதவை சாத்திட்டா போச்சு. பரவாயில்லையே, ஸ்டவ் பாத்திரம் எல்லாம் வச்சிருக்கீங்களே, வெரி குட். சூடா ஒரு காஃபி போட்டு தரேன், சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
ஆ காப்பி வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணாம். இப்ப நீ வெளியே போறியா இல்லையா?
என்னது சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க?
நீ தான் போக மாட்டேங்கிறல்ல.
இத பாருங்க, ஏதாவது சத்தம் போட்டீங்க ரூம் ரூம்க்கா போய் கதவை தட்டி நீங்க தான் என் புருஷன், நீங்க தான் என் புருஷன்னு சொல்லுவேன். அப்படியே வாய் திறந்துட்டுருங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டாரேன்.
Excuse me, அதுக்குள்ள அடுத்த ரூம் காரனை மறந்தாச்சா?
யாரு?
போற போக்குல என்னென்ன நடக்குமோ.
அது இருக்கட்டும், வந்த விஷயம் என்ன
இது வாட்ச் புதுசா வாங்கினேன், நல்லா இருக்கா?
தெரியுது. நான் நல்லா இல்லைன்னு சொன்னா தூக்கி விட்டேன்னு. ஏய், அத்தனை ரூம் இருக்குல்ல, அங்கே கேட்கலாம்ல, யார்தான் கேட்கணுமா?
நீங்க பார்த்து சொன்னா நல்லா இருக்கும்.
அப்படியா? Good selection.
அங்கேயும் குட் செலக்ஷன் தான். என்ன பர்மனண்டா டெம்பரவரியா?
ஆ, கொஞ்சம் விட்டா அர்ஜென்டா ஆர்டர் கேப்பியா? போயா
அப்ப பர்மனன்ட் தான். அனுபவி வர்றேன்.
போயாங்கிறேன்,
ஹை, காபி பிரமாதம். சாப்பிடுறீங்களா?
கொன்னுடுவேன். இப்ப ரூம் விட்டு போறியா இல்ல போலீஸுக்கு போன் பண்ணட்டுமா?
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம்.
போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரா பேசுறீங்க? நான் பெரிய நாயகி. அதான் சார் பெட்டிஷன் பெரிய நாயகி பேசுறேன். இத பாருங்க, என்னோட பாதுகாப்புல இருந்த ஒரு பெண்ணை எவனோ ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். ஆ, எனக்கு ஒருத்தன் மேலதான் சந்தேகம், அதான் அந்த ரத்த தானம். இத பாருங்க, எனக்கு விளக்கமா பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்ல. எல்லாத்தையும் பெட்டிஷன்ல எழுதி வச்சிருக்கேன். நேரம் வந்து நான் குடுக்கறேன். நான் நேரம் வருவேன்.
ம், முகம் கழுவ போறேன்னு மூணு மணி நேரம் ஆச்சு. அம்மா தாயே, பாத்ரூம் விட்டு சீக்கிரம் வாம்மா. பாக்குறவங்க என்ன பத்தி நினைப்பாங்க?
சரியான ஆம்பளைன்னு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அனாவசியமா பதட்டப்படாம கொஞ்சம் டவல் எடுத்து கொடுங்க.
ஆ, நான் யூஸ் பண்ண டவல் தான் இருக்கு, அதை எந்த பொம்பளையும் தொடர மாட்டேன்.
ஐயோ, அதை யார் தொடுவா? பத்து வருஷமா ஒரே டவல், அது கிழிஞ்சு கிழிஞ்சு கர்ச்சிப் சைஸ்ல இருக்கு. நான் கொண்டு வந்த பெட்டியில டவல் இருக்கு, அதை எடுங்க.
ஆ, எடுக்கிறேன். கடவுளே, எனக்கு இப்படி ஒரு சோதனையா? மாங்கல்யா, என்ன சூட்கேஸில் தாலி வச்சிருக்க?
எல்லாம் ஒரு முன் ஜாக்கிரதை தான். என் கழுத்துல நீங்க கட்ட வேணாமா?
அது ஒரு கால் நடக்காது.
அப்போ நான் உங்க கழுத்துல கட்டுறேன். நமக்குள்ள யார் கழுத்துல இருந்தா என்ன?
ம், நீ ஒரு பயங்கரமான திட்டம் போட்டு தான் இங்க வந்திருக்க. ஓ எண்ணம் பலிக்காது. என்ன ஏமாத்த முடியாது, என்ன ஏமாத்த முடியாது.
அமுக்கு அமுக்கு அமுக்கு. அட கையில பாரியா தாலி. ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா கூட அந்த பொண்ணு கழுத்துல கட்டிப்பான் போல இருக்க.
இல்ல சார்,
பேசாத. எங்க அந்த பொண்ணு?
பாத்ரூம்ல இருக்கு.
பாத்ரூம்லயா? அட பாவி, கடத்திட்டு வந்து முழுசா ஒரு மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள குடும்பமே நடத்திட்டியா?
விடமாட்டேன், விடமாட்டேன். இந்த ரத்த தானம் என் பொண்ணை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்றதுக்கு முயற்சி பண்றான். இவனை லாக்கப்ல தள்ளி கம்பி எண்ணெய் வைக்காம நான் விடவே மாட்டேன்.
அது ஒரு காலம் நடக்காது. இன்ஸ்பெக்டர், இவரை ஜெயிலுக்கு அனுப்புனா என்னையும் சேர்ந்து ஜெயிலுக்கு அனுப்புங்க. இவர் கம்பி என்ன, நானும் சேர்ந்து கம்பி எண்ணுவேன்.
ம், என்னடி சொன்ன? என்ன சொன்ன? நீ யாரு? நீ யாரு?
நான்
குறுக்க பேசாத. மிஸ்டர் ரங்கபாட்சத்தோட மகள். அவர் யாரு? அவர் யாரு? கௌரவம் பெருசா உயிர் பெருசான்னு கேட்டா கௌரவம் தான் பெருசுன்னு உயிர் வாழற மானஸ்த அவருக்கு மகளா பிறந்துட்டு இவனுக்காக கம்பி என்றேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லடி?
வெக்கப்பட்டா காதலிக்க முடியுமா? காதலிச்சா வெக்கப்பட முடியுமா?
ஐயோ ரத்த தானம், என் பொண்ணை எப்படியோ மயக்கி குழப்பிட்ட. அவ அடுக்குமொழியா பேசுறாளே, இது உனக்கே அடுக்குமா?
மம்மி, என்ன என்ன வேணும்னாலும் திட்டுங்க. அவரை ஏதாவது சொன்னீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமா,
இன்ஸ்பெக்டர், அவரை போய் எனக்கு ஆத்மா, நான் மாத்திரை போட்டு வந்து பேசுறேன். எங்க மாத்திரை?
ஆத்திரப்படாதீங்க மேடம்,
எங்க மாத்திரை? மாத்திரை காணோம். நான் உங்ககிட்ட கொடுத்தனா இல்லையே. மாத்திரை கிடைச்சிச்சு. மாத்திரை போட்டுட்டு வந்து குறுக்க பேசாதீங்க.
அமைதியா இருங்க மேடம், பதட்டப்படாதீங்க. இப்ப என்ன நடந்து போச்சு? ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிற ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறது சகஜம். அவங்க வீட்டுக்கு தெரியாம போட பாக்குறதும் சகஜம்.
என்ன சகஜம்?
இப்படி நீங்க கோவப்படுறதும் சகஜம். கோவப்பட்டா ஆஸ்துமா அதிகமாகுங்கிறதும் சகஜம். இந்த மாதிரி சூழ்நிலையில நாம ஆளுக்கு ஆள் ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறத விட சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாக்கணும்.
என்ன என்ன சொல்லுது உங்க சட்டம்?
இப்படி போலீஸ் இன்ஸ்பெக்டர் மிரட்டக்கூடாதுன்னு சொல்லுது.
சரி,
அப்புறம் மேஜரான ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறத தடுக்க கூடாதுன்னு சொல்லுது. மேடம், விஷயம் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்தாச்சு. இனிமே இந்த விவகாரத்தை முத்த விடக்கூடாது. ரெடியா இருக்கு தாலி.
அதனால
அதனால வாங்கி ஆசீர்வாதம் பண்ணி அவன் கையில கொடுங்க, கட்டட்டும். என்னம்மா ஓகேயா?
சார், இது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல, கோயில். நீங்க இன்ஸ்பெக்டர் இல்ல, தெய்வம்.
போது போது சென்டிமெண்டா பேசுனதெல்லாம் சீக்கிரம் தாலி கட்ட சொல்.
என்னங்க கட்டுங்க.
என்ன எல்லாத்துக்கும் இப்படிதான் திரு திருன்னு முழிப்பியா? தாலியை கட்ட.
இன்ஸ்பெக்டர், ஒரு விஷயம்.
வாய முடி கட்டியா? என்னையா பாக்குற? கட்டியா தாலியா? கட்டியானா?
அந்த அம்பிகையோட அருளால உன்னோட ஆசைகள் எல்லாம் வெற்றிகரமா நிறைவேறிடுச்சு. இந்த வெற்றிகள் உன்னோட வாழ்க்கை முழுக்க தொடரணும், அவ்வளவுதான்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மம்மி.
என்ன இதெல்லாம்? நல்லா இருமா. ம் ம் ஆ சாத்ரி, மாப்பிள பாக்குறதுக்கு கொஞ்சம் போன மாதிரி இருக்கான். உண்மையில அப்படி இல்லை, கொஞ்சம் அமுக்கு. அம்மா.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது, பஞ்சனையில் ஏக்கம் வரும், தூக்கம் வராது. என்னங்க என் பாட்டு பிடிக்கலையா? என் மேல கோவமா?
ம், என்ன பண்றது, எத்தனையோ வழிகள்ல நான் உங்களை காதலிக்கிறதா சொல்லி பார்த்தேன், நீங்க என்ன கண்டுக்கவே இல்ல. சரி, நான் உங்களை மறந்துடலான்னு நினைச்சப்போ என்னால உங்களை மறக்கவும் முடியல. இந்த டிராமா எல்லாம் எதுக்கு? உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல தானே. எப்படியோ என் ஆசை நிறைவேறிடுச்சு. என் முயற்சியில நான் ஜெயிச்சிட்டேன்.
மன்னிக்கணும், நீ ஜெயிக்கல. என்ன பொறுத்த வரைக்கும் நீ தோத்துட்ட. ஆமா, நீ தோத்துட்ட.